அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செம்ம சூப்பரான Ven Pongal செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பவுலில் பச்சரிசியானது 250 கிராம் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். அரிசி எல்லாமே இப்போ சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து நான் வச்சுருக்க பாசிப்பருப்பானது 80 கிராம் அளவும் இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பும் அரிசியும் சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா 2-3 தண்ணியில் இப்போ நான் அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அலசினதுக்கப்புறம் இதை வந்து அடுத்து வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் ஒன்று சூடு பண்ணிக்கிட்டு அந்த ப்ரெஷர் குக்கரில் இப்போ நான் வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நெய்யானது நான் நல்லா சேர்த்துக்க போகிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து குக்கிங் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, நார்மல் ஆயிலானது அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட நான் சேர்த்துருக்கேன். எண்ணெயும் நெய்யும் நம்மளுக்கு வந்து சூடேறி வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நெய்யும் நம்மளுக்கு வந்து சூடேறி வந்துச்சு. இந்த சமயத்தில் பொடிசாக கட் பண்ணி வச்ச இஞ்சியானது 1 ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அடுத்து பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் நல்லா கீறி சின்னதாக கட் பண்ணி அதை இப்படி சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நான் வந்து எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கி விடுறேன். இந்த இஞ்சியானது நம்ம எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கி வரும். வதங்கி வந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம பருப்பும் அரிசியும் அலசி வச்சுருந்து பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துட்டு இதிலே வந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விடணும். ஏன்னா அப்போ தான் இது ட்ரை ஆகி, அது மட்டும் இல்லாமல் இந்த நெய்யோட ஃப்ளேவரும் சரி இந்த இஞ்சியோட ஃப்ளேவரும் சரி இதில் உள்ளே இறங்கி நம்மளுக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் இப்போ வந்து நான் நல்லா வந்து இதை வந்து எண்ணெயிலையும் நெய்லையும் வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரிசிலையும் பருப்புலையும் இந்த தண்ணி வந்து ட்ரை ஆகி நம்மளுக்கு வந்துடும். இந்த சமயத்தில் வந்து இந்த கப்பில் தான் நான் அரிசி அளந்தேன். இந்த கப்பில் வந்து 1 கப் அளவு நான் அரிசி எடுத்து 250 கிராம் அளவு. அப்போ வந்து இந்த கப்பில் வந்து இந்த 4 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா அரிசிக்கும் பருப்புக்கும் சேர்த்து நான் 4 கப் அளவு வந்து தண்ணி அது இப்போ நான் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி சேர்த்துட்டு உடனே நான் கலந்துறேன். ஏன்னா சட்னி சூடாகும் போது கீழே வந்து அரிசி பிடிக்கிற சான்சஸ் இருக்குது. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பானது கொஞ்சம் நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். எவ்வளோ தூரம் கலக்கிறோமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த உப்பானது உள்ளே போய் இறங்கியிருக்கு. நம்மளுக்கு ஒரு கொதி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் திரும்ப வந்து நம்ம ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு அப்படியே வந்து இதில் வந்து விசில் வரணும். எத்தனை விசில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 விசில் வர வரைக்கும் அரிசியும் பருப்பும் வேக விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 விசில் வந்துச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அரிசியும் பருப்பு நல்லா வெந்து அதே மாதிரி சூப்பராக மலர்ந்து வந்துச்சு. இப்போ இதுக்குரிய தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பேனில் நெய்யானது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த நெய் வந்து நம்மளுக்கு சூடேறி வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நெய்யானது நம்மளுக்கு சூடேறி வந்துச்சு. இந்த சமயத்தில் நல்ல மிளகு ஆனது ஒரு ஸ்பூன் அளவு மிளகு வந்து இதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுத்து சீரகமானது அரை ஸ்பூன் அளவு இப்போ இதை சேர்த்துட்டு முந்திரியானது நான் 15 முந்திரி வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த முந்திரி வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து அடுத்து வந்து கருவேப்பிலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நிறைய சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து இதிலே நான் வதக்கி வரேன். இந்த முந்திரியானது நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் வதங்கி வரணும். அந்த அளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ அதையும் வந்து அரிசி பருப்பு வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த குக்கரில் வந்து இப்போ இந்த தாளிப்பை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாளிப்பு எல்லாத்தையுமே இதில் நான் சேர்த்துட்டு இந்த வந்து எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நான் கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் நம்மளுக்கு வந்து அரிசி வந்து நல்லா வந்து குழஞ்சி இருக்க மாதிரியும் அதே மாதிரி நம்மளுக்கு அடி பிடிக்கும் செம்ம சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த தாளிப்பு எல்லாத்தையும் இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் பார்க்கும்போதே தெரியுதுல நம்மளுக்கு வந்து பொங்கல் வந்து ரெடி ஆச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பரான எம்மையான டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து Ven Pongal ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த Ven Pongal Recipe உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி இது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.